ஒரு ஒரு ஏரியாவுக்கு வந்தது அப்படி யாருக்கும் தனியாக தனியாக வெள்ளம் வந்து வராது. பொதுவாக வந்த வெள்ளம். அப்போ ஒரு ஒரு கட்டத்துக்கு பொதி வழங்கப்படும். இப்போ ஜிஎஸ் வந்து என்ன செஞ்சிருப்பாருண்டா, இந்த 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 இன்றைக்கு வந்து இந்த இந்த பகுதிக்கு கொடுத்துருப்பார், அந்த பகுதி கொடுபடாமல் இருக்கும் ஒரு கிராமத்துக்கு. அப்போ நாளைங்களே கொண்டு வந்து இந்த பகுதிக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அந்த பகுதி பிரச்சனை போடுமே. அதுக்காக நாங்கள் அவங்களையும் சேர்த்து அவங்களோட அனுமதியோட அவங்களோட ஆதரவோட அவங்களோட இதோட தான் நாங்கள் அந்த பொதிகளை வழங்குறோம். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அதை கொடுக்கணுன்றதுக்காக. சரி, நாங்கள் இப்போ பொதிகளை வழங்கிட்டு
ம் நீங்கள் நீங்கள் போய் போய் கொண்டுருங்க போய் கொண்டுருங்க.
சரி சரி தம்பி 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 இங்கே இங்கே வாங்க, ஒரு பொதி வேணாக்கள் அப்படியே வாங்க. உங்களுக்கு நல்ல சந்தோஷம் இருந்தால ஆ மிக்க சந்தோஷம்.
அடுத்து யாராவது சரி பொதுவா இந்த வெளியாட்கள் பிள்ளைகள்
ஆ
அவர்
ஆ அவருக்கு அந்த பொருள் கிடைச்சி இந்த நேரம் உங்களுக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம். நீங்கள் கிறிஸ்தவ நாளைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு இருக்கிறதால இது ஓரளவு உங்களை சமாளிக்குமே.
எனும் நோக்கத்தோடு இங்கு வருகை தந்திருந்த பாரதி அண்ணா அவருக்கும் இத்தருணத்தில் என் சார்பாகவும் என் கிராம மக்கள் சார்பாகவும் இவ்வுதவிகளை பெற்ற அனைவர் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு, இத்தருணத்திலே இந்த கிரிவலம் அறக்கட்டளை எவ்வளவோ நற்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றது. இப்பணிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் என வாழ்த்துவதோடு, எங்கள் கிராமத்துக்கு இந்த நேரத்தில் ஒரு கோரிக்கையை வைக்கின்றோம். இங்கே நிறைய மாணவர்கள் கல்வி பயின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான சிறு கல்வி உபகரணங்களையும் எங்களுக்கு தந்துதவ வேண்டும் என்றும் இத்தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.